துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா வாக்குல சுத்தம் இருக்கும். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி பேசினா அதே தான் நூறு வாட்டி பேசுவாங்க. எந்த விதமான ஒரு மாற்று பேச்சுமே இந்த துலாம் ராசி என்பர்கள் கிட்ட இருக்காது. இதனாலேயே குடும்பத்துல அதிகப்படியாக ஒரு வெறுப்புகளை சம்பாதிப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுல ஒரு நளினம், ஒரு திறமை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ட்ல நிறைய, அதாவது டிராயிங்கோ சரி, அடுத்து பாத்தீங்கன்னா கலைகள்ல நிறைய ஆர்வங்கள் இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தை, அதாவது ஏதாவது ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒண்ண கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தன்னுடைய நேரத்துல வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு புதுசா செய்யணும், ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் அதிகமா இருக்கும். அந்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணி அடுத்தடுத்து அதுல இருந்து ஒரு புதுமையான விஷயங்களை படைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த இன்னோவேட்டிவ் பவர்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு மக்கு சாம்பிராணியா இருக்கேன். எங்க வீட்டுல இன்னைக்கு நான் மக்கு சாம்பிராணியா தான் இருக்கேன். என்னைய பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு முட்டாள்னா சொல்லுவாங்களே ஒழியா இவளுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே குடும்பத்தவே நடத்த தெரியாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த குடும்பத்தை குடும்பஸ்தானத்துல பாத்தீங்கன்னா இவங்களை ரொம்ப மட்டமாக தான் வச்சிருப்பாங்க. இவ்வளோ திறமைகள் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு இல்ட்ரீட் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த குடும்ப நபர்கள். இதை எல்லாத்தையுமே தாண்டி சமாளிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகளை சமாளித்து வரக்கூடிய நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அவன் எடுக்கிற முடிவு நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. அந்த அளவிற்கு சில முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஆகுவதற்கும் தொழில் ஸ்தானத்துல நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கும் இந்த அமைப்புகள் மிக அதிகமான ஒரு சாதகமான அமைப்புகளாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க சும்மா சாதாரணமா போய் வேலைக்கு இன்டர்வியூக்கு போவீங்க, அங்க சூப்பரா உங்களுக்கு கொடுப்பாங்க. சில பேர் அசால்ட்டா வேலையை விட்டு இன்னொரு வேலையை ஈஸியா தேடக்கூடிய ஒரு நேரம். பிசினஸ்ல இருக்கக்கூடிய அந்த பண நெருக்கடிகளை ரொம்ப அசால்ட்டா தீர தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. எப்படி மேடம் இது சாதகமாகும்? ஜூன் மாதம் வரைக்கும் மே மாதம் வரைக்கும் நாங்க அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறோம், நீங்க என்னமோ ரொம்ப அசால்ட்டா இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்ற மாதிரியா இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களின் மனநிலை. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல போயாச்சு. ஏழாம் இடத்துக்கு போயிட்டாரு சுக்கிரன். பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பண வரவுகள் வரணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கோ அங்க எல்லாத்தையும் உங்களை டேர்ன் பண்ண போறாரு. வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே அந்த குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். குரு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நம்ம தலைவர் விசு மாதிரி தான் பேசணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மிக எளிதாக சுலபமாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. மேடம் எனக்கு ஒன்பதாம் இடத்துலயே குரு பகவான் இருக்கிறாரு, அப்படி இருந்தா எனக்கு எப்படி மேடம் இருக்கும்? கவலையப்படாது, ஜம்முன்னு படுத்து தூங்குங்க, அதுவா எல்லாம் வரும், நீங்க ஜாலியா இருக்கலாம், நல்ல லைஃபா என்ஜாய் பண்ணலாம், எந்த ஒரு தொந்தரவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விறுவிறுப்பான ஒரு மாதமாகவும் இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு தருணம். என் பையனாச்சு, என்னுடைய பொண்ணாச்சு, இப்படி படிச்சிருக்கிறா, இப்படி மார்க் எடுத்துறா, இந்த காலேஜ்ல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு, இந்த இடத்துல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு அப்படின்னு மார்த்தட்டக்கூடிய ஒரு நேரம். என்னுடைய குழந்தைகளை பற்றி அந்த ஒரு பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஜூன் மாதம். இதற்காக தானே இந்த துலாம் ராசி என்பர்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூ பூத்து காய் காய்த்து கனிஞ்சிருக்கு. அந்த பழம் வந்து உங்க கையில வந்து விழுது. எவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம். நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்க. உங்க குழந்தைகளை இங்கதான் படிக்க வைக்கணும்னு நினைச்சீங்க, கண்டிப்பா அதை சாதித்து நிற்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல, திருமண பந்தத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்க போது. அப்படியே என்ன சொல்றது, ஒரு லக்ஸுரி கார்ல தான் உங்களுக்கு வரவேற்பு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம், உங்களுடைய விருப்பப்படி அந்த திருமணம் அமைய போகுது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. புதுசா திருமண முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு போன இடத்துல, அதாவது முதல் வரன் ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துலயே உங்களுக்கு அந்த வரனை பிடிச்சிடும். ஒரு பொண்ணு பார்க்க போறீங்கன்னா பொண்ணை பிடிச்சிடும். ஒரு பையனை பார்த்து போட்டோ பாக்குறீங்க அப்படின்னா இந்த பையன்தான் நமக்கு சூட் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரியாக அந்த வரன்கள் உடனே மனதை கவரக்கூடிய ஒரு வரன்களாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சட்டு சட்டுன்னு உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த ஒரு ப்ராசஸ் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியாக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு டைம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும். ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா வெக்கேஷன் எல்லாம் முடிஞ்சிடும். ஆனாலும் இப்பந்தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் எங்கேயாவது லீவ் போட்டு எங்கேயாவது ஒரு பத்து நாள் போகணும்பா, என்னால அப்படியே மென்டல் டென்ஷன் தாங்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தோட சில நேரங்களை செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. ஜூன் மாதத்துல ஒரு பத்து நாள் கண்டிப்பா உங்க குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பணம் காசு எவ்வளவோ செலவாகுது, என்னுடைய மன நிம்மதிக்காக நான் செலவு செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு தசா புத்தியே ஒரு மோசமான நிலையில இருக்கு, ஏதோ ஒரு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ இந்த மாதிரியான பாவ கிரகங்களின் தசாபுத்திகள் நடக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் உங்களுடைய பணத்தை கொஞ்சம் சேர்க்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் போய் கடன் கொடுத்துடக்கூடாது, யார்கிட்டையும் போய் நீங்களும் கடன் வாங்கக்கூடாது. வாங்குனீங்கன்னா அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல அமைப்புகள் இருக்கு. அதனால கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ ரொம்ப என்டர்டைன் பண்ணாதீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதத்துல. வெளிநாடு போகிறவங்க, வெளிநாட்டுல அங்க செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகள், அதற்குண்டான டாக்குமெண்ட் ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாத்தையுமே நீங்க தாராளமா பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆகப்பட்ட புதன் ஆகப்பட்டவர் மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வர்றார். பத்தாம் இடத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அந்த டாக்குமெண்டேஷன் கிளியரன்ஸ் எல்லாமே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு மிக சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். ஹெச் ஒன் பி விசா கிடைச்சிருக்கு, எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அங்க வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அபரிமிதமான வளர்ச்சிகள், அவர்களினுடைய கல்வியில நல்ல ஒரு சிறந்த கல்விகள், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும், அடுத்து சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது, online phone consultation, video call கன்சல்டேஷனும் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்றவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
துலாம் ராசி அதாவது நேர்மை, உண்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையில் எனக்குன்னு எதுவுமே இல்லையா, எனக்குன்னு எதுவுமே இல்லையா, என்னை புரிந்து கொண்ட நபர்கள் இல்லையா அப்படிங்கிற கேள்வியோடு பயணிக்கிற ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க யாரெல்லாம் நேர்மையாக உண்மையாக இருந்தாங்களோ அவங்களாம் ரொம்ப அந்த மத்தளம் அடி வாங்கின மாதிரி இரும்பு ஒரு லாடை ஒரு ஒரு மிஷினே ரெடி பண்ணுறா இருந்தாலும் அந்த இரும்பு எவ்வளோ அடி அடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அடி அடி அடின்னு அடித்து துவைச்சி காய போட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்த்து பெருமிச்சு நிற்பாங்க, ஆ சூப்பர் அப்படிம்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ போராட்டம், அவ்வளோ கஷ்டங்கள். இது எப்படி சொல்லுதுன்னா, முயற்சிகள் பல எடுத்தும் முடியலைங்கிற சொல்கிற வார்த்தையை நான் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியலைங்கிற வா செயல்பாடு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு ஒரு வருஷமாக குரு பகவான் உங்களை பார்க்கவே இல்லை. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அப்போ குரு பார்வை இல்லாமல், ஒரு குருவோடைய ஆசீர்வாதம் இல்லாமல், உங்களை யாரெல்லாம் வழி நடத்துனாங்களோ அவங்களை செய்ய விடாமல் உங்களை தடுத்து நிறுத்தின பல நல்லவர்கள் உங்களோட தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட தன்மையில் நீங்கள் போராடின நிலையிலிருந்து மாற்றங்கள் எப்போ வரும்னு சொல்லி காத்திருக்கீங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து உறுதியாக குருவின் பார்வை மூலமாக சகல வெற்றிகளும் கிடைக்க போகுது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, the top of list அப்படின்னு சொல்லுவோம்ல, போன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குருவின் பார்வை மூலமாக அற்புதமான செயல்பாடை பெறப்போகிற ராசினா துலாம் ராசி தான். அது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு குரு பார்வை ஆட்டோமேட்டிக்காக பரிபூர்ணமாக கிடைக்குது. ஸோ அப்போ நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் உள்ள தடைகள் எல்லாம் விலக போகுது. பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. பல மாதமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்குது கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆண் குழந்தை கிடைச்சவங்க உண்மையிலே கமெண்ட்ஸை கொடுங்க. துலாம் ராசிங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக சொல்கிறீங்க எங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். ஸோ இப்போ சொல்கிறேன், உறுதியாக துலாம் ராசிக்கு இந்த வருடத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் ஆண் குழந்தையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காண்டி பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆண் குழந்தை அரசாலும் அப்படிங்கிறதை விட பெண் குழந்தை மகாலட்சுமியோட அம்சம், அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலை, சரியா? ஆனால் ஜாதக ரீதியாக கோச்சார கிரகங்கள் ரீதியாக மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இது ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிற ஒரு பாகுபாடில் நான் சொல்லலை. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ஸோ முன்னாடிலாம் என்ன சொன்னாங்கன்னா, சர்ப கிரகம் அமர்ந்துட்டா புத்திர தடைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கிடையாது, புத்திர தோஷம். அப்போ புத்திர தோஷங்கிறது குழந்தை இருக்கும், ஆனால் என்னென்னா நம்ம எதிர்பார்த்த குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் தோஷம். அதன் அடிப்படையில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதனுடைய தன்மையிலையும் வேறு மாற்றங்கள் உண்டு. இது ஒரு இருபது சதவீதம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு.
காதலன் பேசலை அல்லது காதலி பேசலைன்னு சொல்லி வருத்தத்தில் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற துலாம் ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய காதலன் காதலிகிட்டேருந்து எஸ்எம்எஸ் வரலாம், அல்லது உங்களை வந்து நேரடியாக பார்க்கலாம், அல்லது அன்பிளாக் பண்ண பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா அன்பிளாக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் கிரகங்கள் கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். உறுதியாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் அல்லது உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தால் மறக்காமல் குலதெய்வ கோயில் போயிருங்க. ஏன்னா குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக தொடக்கத்திலிருந்து முழுமையாக கிடைக்க போகுது. நீங்கள் குலதெய்வ கோயிலில் போய் முழுமையாக போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பரிபூர்ண குரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலையில் எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன், பல்காக என்கிட்ட வாங்கி ஏமாற்றிட்டான், எப்படி ஏமாத்தினானே தெரில, என்னறியாமல் நான் பணம் கொடுத்துட்டேன், சிட்பண்ட்ஸில் கொடுத்து ஏமாந்தேன், இல்லை சீட்டு பிடிச்சாங்க ஏமாந்தேன், இல்லை ஒரு இரட்டிப்பாக இப்போ தான் நிறையா வந்து ஏமாத்துறதுக்கு தான் புது புது ஐடியா வச்சுருக்காங்களே, ஓகேவா, ஸோ அந்த விஷயங்களை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. புதிய புதிய உறவுகள், புதிய புதிய நண்பர்கள் உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய சகோதர சகோதரிகள் உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் துலாம் ராசியில் உள்ள பெண்கள் தன்னுடைய மனதுக்கு பிடித்த மாதிரி ஆடைகள், நகைகள், பொருளாதாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார். பேச மாட்டேன்னு சொன்ன நபர் கூட உங்கள்கிட்ட வந்து தேடி வந்து பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உறுதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியில் உள்ள இளைஞர்கள், இவனால் வேலைக்கே போக மாட்டேன், நான் ஏன் வேலைக்கு போகணும், எனக்கு வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை, நான் வீட்டில் தான் படுத்து கிடப்பேன், வெட்டியாக தான் ஊர் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி வருத்தப்படுற அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய குழந்தைகள் இனிமே தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்வாங்க. தனக்குன்னு ஒரு பாதை அமைப்பாங்க. அதற்கான குருவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைய கூட்டு போய் குலதெய்வ கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கும். புதிய உறவுகள் மூலமாக நன்மை அடைவார்கள். அதற்கான ஒரு பாதையை அமைப்பதற்கு உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு உறுதியாக வேண்டும். அதனால் மறக்காமல் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு யாரெல்லாம் தன்னோட குழந்தை பேச்சை கேட்க மாட்டேங்காங்கன்னு வருத்தப்படுறீங்களோ உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. ஓகேவா? அதே போல் மாணவர்கள் இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே தனக்கு பிடித்தமான கல்வியை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்றாம் கிளாஸு போகிறதும் அஸ்திவாரம் தான், பன்னெண்டாம் கிளாஸ்லேருந்து காலேஜ் போகிறதும் ஒரு அஸ்திவாரம் தான். ஸோ அதே மாதிரி ஒரு அஸ்திவாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்களை, பிடிச்ச மாதிரி பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே துலாம் ராசி நண்பர்களுக்கு உறுதியாக சொல்லலாம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட சேனல் உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே வந்து மூன்று பிறை பெரிய ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சி நடந்துவிட்டது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி முடிந்துவிட்டது. மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி முடிந்துவிட்டது. மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி முடிந்துவிட்டது. ஸோ இந்த மூன்று பெயர்ச்சியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பெயர்ச்சி. இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே மூணு முடிந்தனால குரு பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தில் ஒன்பதாம் வீட்டில் ஒன்பதாம் ராசியில் இருக்கும் பொழுது அருமையான ஒரு அமைப்பு. இதுவரை அஷ்டமத்துல ஒரு வருடமாக குரு இருந்து துலாம் ராசிக்கு எந்த ஒரு பலாபலன்களும் எந்த ஒரு சாதகமான நற்பலன்களும் கொடுக்க முடியாமல் இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து யோகஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன்னோட ஓன் வீடை மீனத்தை பார்த்து முயற்சி ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். ஐந்தாம் வீடுங்கிற புத்திரஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்து. இது எல்லாமே அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி சனி பார்த்தீங்கன்னா இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்த சனி ஆறாம் இடத்துக்கு போறது அருமை. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுவது புத்திர விஷயம் உள்ள பெனிஃபிட். நம்ம நாளா குழந்தைகள் பேருக்காக எதிர்பார்க்கிறவங்க, மற்ற விஷயங்கள் எதிர்பார்க்கறவங்க ஒரு நல்ல ஒரு ஒரு பேர் கிடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வை, அருமையான ஒரு அமைப்பு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு அருமையாக இருக்கிறது. இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியோட அதிபதியாகிய சுக்கிரனே பாருங்க அருமையா இருக்காரு. ஏன்னா மாதத்தின் ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா மேஷத்திலே இருந்து மூன்று வாரமும் துலாம் ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதத்தின் கடைசி நாட்கள் தான் ரிஷபத்துக்கு போறார். அதுவும் அவரோட ஓன் வீடு தான், தவறே இல்லை. ஸோ ராசி அதிபதியின் சஞ்சாரமும் நன்றாக இருக்கிறது. ஆண்டு கிரகத்தின் அமைப்புகளும் அருமையாக இருக்கிறது துலாம் ராசிக்கு. அதே சமயத்துல செவ்வாய்ங்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்துல இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வருவதும் தவறு இல்லை. அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரத்துல ஏழாம் இடத்துல இருந்த, அதாவது எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குருவோட சேர்றார், அருமை. அதே சமயத்துல புதன் என்று சொல்லப்படுகிற ராஜயோக அதிபதி, மிகவும் முக்கியமான கிரகமாகிய துலாம் ராசிக்கு புதன் ரிஷபம், மிதுனம், கடகம்னு அருமையான ஒரு பாவத்துல மாறுறது நல்ல ஒரு நட்பு வீட்டுல ஆட்சி பலம் பெற்ற வீடு. அது குறிப்பா மாதத்தின் மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்துல வந்து மிதுனத்துல குருவோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து ஒன்பதாம் பாவத்தோடுக்கே வந்து சேர்வது அருமை. ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல அருமையான விஷயங்கள், நற்செய்திகள் நல்லா வரக்கூடிய, நல்ல அமைப்புகள் வரக்கூடிய, நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ குழந்தைகளா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல படிப்பு விஷயத்துல நல்ல உத்வேகம், நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. உத்தியோகத்தர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டெக்னிக்கல் துறையில ஐடி, சாஃப்ட்வேர், அக்கௌண்ட்ஸ் அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய, நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு மாதத்தின் செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக காட்டுது. அதே சமயத்துல குடும்பத்தினரும் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முச்சுவலாக இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர உறவுகளில் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குழந்தை பேருக்காக நம்ம நாள் நம்ம வருடமாக காத்திருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல அமைப்பு, நல்ல ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. காதல் திருமணங்கள் வந்து கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. இது மாதிரி பல விஷயங்கள் நல்ல அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு லாங் கால ஒரு லாங் டேர்ம் என்று சொல்லப்படுகிற ஒரு பத்து மாதம் ஒரு வருட காலத்துக்கு ஆரம்ப கட்ட மாதமாக, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கட்டாயம் இருக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதன்கிற கிரகம், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் எல்லாமே நல்ல ஒரு பயிற்சி, நல்ல ஒரு சஞ்சாரங்கள் பெற்றிருக்கிறது. ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரருக்கு கடந்த ஒரு வருடமாக கொஞ்சம் எல்லாமே கிணத்துல போட்ட கல்லு மாற எதுவுமே பெருசாக நடக்காம அமைதியாக போய் கொண்டிருந்த வாழ்க்கை இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக, உத்வேகமாக, ஒரு ஃபுல் ஆஃப் பிளசன்ட் சர்ப்ரைசஸும் ஒரு நல்ல ஒரு அமைப்பும் கொடுத்து சுறுசுறுப்பாக எல்லாமே வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் மேன்மையும் ஹோப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, அடுத்த கட்ட வாழ் நடவடிக்கைக்கு, அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகக்கூடிய, அடுத்த கட்ட படிநிலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த ஒரு சம்பவங்களாகவும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டாகவும், நல்ல ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய தசாபுக்திகள் என்ன, லக்னம் என்ன, இதெல்லாம் வைத்து தான் நீங்கள் வந்து மேற்கொண்டு உங்களுடைய ஷார்ட் டேர்ம் அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த பத்து மாதங்கள் எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த நேரத்தில் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறது, எந்த மாதிரி வேலை எந்த மாதிரி டைரக்ஷனில் போகலாம், எந்த நேரத்தில் எது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி துல்லியமான சில பலன்கள்லாம் நீங்கள் வந்து அதை பார்க்கும்பொழுது தான் செய்ய முடியும். அதே சமயத்தில் இந்த கோச்சார அமைப்பும் இந்த உங்களுடைய ஜாதக ஜென்ம ஜாதகத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன் தான் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.